Hi hello welcome to Sripriya's kitchen, Sripriya's lifestyle. Kitchen கிச்சன்னே வருது, நான் நேம் சேஞ்ச் பண்ணிட்டேன் லைஃப் ஸ்டைல்னு சொல்லிட்டு. இது வந்து இன்றைக்கி பொங்கல்ன்றதுனால நாளைக்கு நான் இதெல்லாம் ஒற்றையெல்லாம் அடித்து க்ளீன் பண்ணி வீடு ஃபுல்லாக நீட்டாக க்ளீன் பண்ணிகிட்ருக்கேன். கொஞ்சம் அந்த டஸ்ட்டு அந்த மூலைங்களில் அந்த செவரையே நம்ம வந்து ஒரு தடவை தொடப்பம் வச்சு தள்ளினோம்னா அது நீட்டாகிடும். அதில் டஸ்ட்டு ஒட்டிகிட்ருக்கும் எப்படி இருந்தாலும். இந்த மழை காலம் இருந்தது இல்லையா, அதில் இந்த பூஞ்சை காளான் மாதிரி ஒட்டிகிட்ருக்கோம். நம்ம ஒரு தடவை அது மாதிரி டஸ்ட் பண்ணிட்டோம்னா வீட்டில் அப்படியே நீட்டாகிடும். இப்போ வெயில் காலம் வந்ததுன்னா ஆட்டோமேட்டிக்காக நார்மல் ஆகிடும். நெக்ஸ்ட்டு இது என்ன சன்னோட ரூம் தான், அதை தான் எடுத்து நீட்டாக க்ளீன் பண்ணிகிட்ருக்கேன். அவரோட டேபிள், அவரோட ஸ்டடி டேபிள் எல்லாத்தையுமே மொத்தத்தையும் க்ளீன் பண்ணி வச்சுட்டு இதெல்லாம் வந்து டெய்லியுமே டஸ்ட்டு பண்ணுவேன். இது வந்து பொங்கலுக்காகன்றதுலாம் கிடையாது, எப்பயுமே வந்து டெய்லி டஸ்ட் பண்ணுறது என்ன யூஸ்வலாகவே டெய்லி இந்த மாதிரி டஸ்ட் பண்ணிட்டு தான் நான் பெருக்குவேன். அது வந்து இல்லைன்னா அது மேலே அந்த ஒயிட் ஒயிட் ஒயிட்டாக டஸ்ட்டு படிஞ்சிட்டு இருக்கும். நம்ம என்ன தான் டஸ்ட்டு பண்ணிவிட்டு பெருக்கி பார்த்தாலும் திருப்பி இருக்கும், பட் நிறைய இருக்காது, கம்மியாக இருக்கும். இல்லைன்னா கொஞ்சம் வீசிங் ப்ராப்ளம் அந்த மாதிரி வந்துடும் டஸ்ட் அதிகமாகிடுச்சுன்னா. அதனாலே ரெகுலராக இதெல்லாம் பண்ணிடுவேன் பண்ணிடுவேன். நம்மலாம் வந்து பொங்கலுக்கு ஊர்லலாம் பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டிலலாம் வந்து மொத்தமாக அந்த பரணை மேலெல்லாம் சாமான் பித்தளை சாமான்லாம் நிறைய அடுக்கி வச்சுருப்பாங்க. அந்த ப்ராஸ்லாம் எல்லாத்தையும் எடுத்து புளி போட்டு தேய்ச்சி துலக்கி மொத்தத்தையும் வெயிலில் காய வச்சு திருப்பி எடுத்து பரணையில் அடுக்கி வைப்பாங்க. இந்த மாதிரி வீடை ஃபுல்லாக க்ளீன் பண்ணுவாங்க, பெயிண்ட் பண்ணுவாங்க. இதெல்லாம் வந்து அந்த வில்லேஜில் இன்னும் நிறைய பேர் பண்ணிட்டு தான் இருக்காங்கன்னு நினைக்கிறேன். பட் இப்போல்லாம் மோஸ்ட்லி நிறைய வில்லேஜும் மாறிட்டு தான் வருது, இதெல்லாம் பண்ணுறதில்ல. இது அவனோட ட்ரெஸ்ஸிங் டேபிள், அதையும் நான் நீட்டாக க்ளீன் பண்ணிட்டேன். தொடச்சி கிடச்சி அந்த மிரரெல்லாம் கழிச்சு பெட்ஸ் பெட் ஸ்ப்ரெட்டையும் சேஞ்ச் பண்ணியாச்சு. பழைய பெட் ஸ்ப்ரெட்டை எடுத்து அதையும் சேஞ்ச் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் துவைச்சும் போட்டாச்சு. இது எல்லாமே நீட்டாக மந்த்லி ஒன்ஸ் பண்ணுவேன். மந்த்லி ஒன்ஸ் என்னோடய சைக்கிள் முடிஞ்சதுக்கப்புறம் இந்த வேலைகளை ஃபுல்லாக நான் பண்ணிவிடுவேன். ரெண்டு ரூமும் இருக்கிற ரூம்ஸ் ரெண்டு ரூம்ஸ்லேயும் பெட் ஸ்ப்ரெட்டை எடுத்துகிட்டு க்ளீன் பண்ணி நீட்டாக ஒட்டரை அடித்து எல்லாத்தையும் நீட்டாக க்ளீன் பண்ணிடுவேன். இது மந்த்லி மந்த்லி ஒன்ஸ் பண்ணுறது தான். இது பொங்கலுக்குன்றது இல்லை, பொங்கலுக்குன்றதுனால கொஞ்சம் நம்ம ஸ்பெஷலாக இது போகி அன்னைக்கு அதுக்கு முன்னே அந்த மாதிரி பண்ணுவோம். ஏன்னா அந்த கொஞ்சம் நீட்டாக க்ளீனாக இருக்கட்டும்ன்றதுக்காக. அதனால தான் இன்றைக்கி எடுத்து எடுத்து எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிகிட்ருக்கேன். காலையிலேருந்து ஒர்க்கு ஓடிட்டே இருக்குது. இன்றைக்கி சமையலெல்லாம் கட்டுங்க, இன்றைக்கி வெறும் தயிர் சாதம் தான், அதோடு நிறுத்தியாச்சு. தயிர் சாதமும் சும்மா சிப்ஸ் அந்த மாதிரி வச்சுட்டு சாப்பிட்டுட்டோம், ஊறுகாய் வச்சுட்டு. வேணா ஏன்னா இந்த வேலையை செஞ்சிட்ருக்க சொல்ல நம்ம வந்து இந்த குக்கிங்கில் போய் கான்சன்ட்ரேஷன் கொடுத்தோம்னா குக்கிங் வேலைக்கே நமக்கு டூ ஹவர்ஸ் கிட்டே எடுத்துருமா, இந்த வேலைலாம் அப்படியே நின்றுடும், ரொம்ப கஷ்டமாக போயிடும். திருப்பி திருப்பி என்னால் பண்ணிகிட்டு இருக்க முடியாது இல்லையா. இது வந்து இன்றைக்கி தான் பண்ண முடியும். மொத்தமாக எவ்வளோ வேலை இருக்குது இன்றைக்கி. காலையிலேருந்து நைட் வரல எனக்கு ஒர்க் இருக்கும். பூஜை பாத்திரமெல்லாம் தேய்ச்சி கீச்சி எல்லாமே. ஏன்னா நான் ஒரு ஆள் தான் செய்யணும். அதனால் யாருன்னா கூட ஹெல்ப்புக்கு ஆள் இருந்தாங்கன்னா பரவாயில்ல. ஹெல்ப் அக்காலாம் இல்லை வீட்டில். ஃபஸ்ட்டெல்லாம் வச்சுட்டு இருந்தோம், இப்போல்லாம் யாரையும் வைக்கிறதில்ல, நானே தான் பண்ணுறேன். பெட் ஸ்ப்ரெட்டை நீட் பண்ணிட்டேன். இதுதான் ரொம்ப கஷ்டங்க, பெட் ஸ்ப்ரெட் போடுறது தாங்க எனக்கு ரொம்ப கஷ்டம் இருக்கிறதுலையே. இந்த பக்கம் அந்த பக்கம் இந்த பக்கம்னு ஓடி ஓடி நானாக உருண்டு பரண்டு போட்டுருவேன் எப்படியாவது ஒன்று, வேறு வழி இல்லை. ஏன்னா அவங்க கூட யாராவது இருந்தால் போடுவேன், போடுவாங்க, கூட ஹெல்ப் பண்ணுவாங்க. யாரும் இல்லை, எல்லோரும் வேலைக்கு போயாச்சு, அவன் போய் வெளியில் போயாச்சு. பீன் பேக் அது. இது வந்து கற்பூரம் வந்து போடுவோம் எப்பயுமே.
அந்த பாசிட்டிவ் வைப் இருக்குங்க ரூமில் வந்து. நம்ம அந்த கற்பூரம் வந்து அந்த கேம்பர் இது வச்சிட்டோம்னா, ஒரு ஈவினிங் டைமாக நம்ம போட்டு விட்டோம்னா அந்த ரூமே வந்து ஒரு பாசிட்டிவ் வைப்போடு ரொம்ப ஸ்மெல்லாக நல்லாயிருக்கும். இது மாதிரி வீட்டில் ரூம்க்கு ரூமுக்கு வச்சுருக்கேன், ஹாலில், ரூமில், எல்லா இடத்துலையும். இது ஹாலில் இருக்க அந்த பொம்மைங்கள்லாம் எடுத்து கோலின் வச்சு ஸ்ப்ரே ஸ்ப்ரே பண்ணிவிட்டு ஒரு காட்டன் கிளாத் வச்சு எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிகிட்ருக்கேன். இதெல்லாம் குட்டி குட்டியாக இருக்கும், மைனூட்டாக இருக்குமா, அதனால் இந்த செடிங்களெல்லாம் நான் மோஸ்ட்லி அலசி வச்சுருவேன். மந்த்லி ஒன்ஸ் எடுத்து வாட்டரில் லைட்டாக அப்படி சோப்பெல்லாம் போட மாட்டேன், சும்மாவே வா தண்ணியிலேயே அலசிட்டு எடுத்து அப்படி கொஞ்சம் நேரம் வெயிலில் வச்சுட்டு, இல்லைனா நல்லா தட்டி தொடச்சிட்டு எடுத்து மேலே வச்சிடலாம். அப்போ தான் அதில் அந்த ஒயிட் ஒயிட்டாக படிஞ்சிருக்கிற மண்ணெல்லாம் போயிடும். நம்ம என்ன தான் இந்த மாதிரி தொடச்சா கூட போகாது. இது இப்போ தான் நான் பண்ணேன் ஒரு இருபது நாள் முன்னாடி, அதனால் ரொம்ப டஸ்ட்டு இல்லை, அதனால் அது ஒன்றும் பெருசாக இல்லை. இதெல்லாம் வந்து மந்த்லி ஒன்ஸ் தான் எடுத்து துடைப்பேன், ரெகுலராக எடுத்துலாம் தொடச்சிட்டு இருக்க முடியாது இல்லையா. ரெகுலராக இதெல்லாம் பண்ண முடியாது. பேசிக்காக இந்த வீட்டுக்குள்ளே இருக்கிற எல்லா இடத்துலையும் இந்த dressing table, T V unit, bed bed cupboards மேலே அது மாதிரி அதெல்லாம் டெய்லி டஸ்ட் பண்ணிவிடுவேன். டைனிங் டேபிள் எல்லாத்தையுமே டஸ்ட் பண்ணிடுவேன். இது ரெகுலராக பண்ணிகிட்டே இருந்தால் தான் வீடு கொஞ்சமாவது நீட்டாக இருக்குங்க. இல்லைன்னா ஃபுல்லாக டஸ்ட்டு. ஆக்சுவலாக வந்து மண் வருதோ இல்லையோ ஒரு மாதிரி பஞ்சு மாதிரி ஒரு டஸ்ட்டு வரும் பாருங்கள். பெருக்கணும்னா நல்லா ஒரு ஒட்டடை மாதிரி வந்து சேரும். அது எல்லார் வீட்லேயுமே இருக்கா என்னன்னு தெரியல. இது நாங்கள் தேர்ட் ஃப்ளோரில் இருக்கோம். தேர்ட் ஃப்ளோர்லேயே அவ்வளோ டஸ்ட்டு வரும். நல்லா அப்படியே ஒரு பஞ்சு மாதிரி ஒரு பால் மாதிரி வந்துடும்னு பாருங்கள், அவ்வளோ டஸ்ட்டு வரும். எப்படி வருதுன்னே தெரியாது, காற்றுல தான் வருது. இதெல்லாம் வந்து அலசிட்டு அப்படியே தொடச்சிட்டேன் நான். இதெல்லாம் வந்து சின்ன சின்னதாக செடிங்க இல்லையா, நம்ம என்ன தான் வந்து இதில் டஸ்ட்டை நம்ம க்ளீன் பண்ணால் கூட க்ளீன் பண்ண முடியாது. தண்ணியில் போட்டு நம்ம வாஷ் பண்ணிட்டோம்னா அதில் இருக்க சின்ன சின்ன பொடி டஸ்ட்டெல்லாம் போயிடும். திருப்பி எடுத்து எல்லாத்தையும் ரீஅரேஞ்ச் பண்ணிட்டேங்க. பொங்கல் வேலை இதுதான்.